நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் இந்த வருடம் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டான சித்திரை 1ஆம் தேதி வீட்டில் மிகவும் எளிமையான முறையில் எப்படி சித்திரை கனி காணுதல் நிகழ்வை செய்யணும், எந்த நேரத்தில் செய்கிறது சிறப்பு, மருத்து நீர் குளியல் செய்யும் முறை, மிகவும் முக்கியமாக இந்த மருத்து நீர் குளியல் எடுக்கும்போது அதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, சித்திரை கனி காண்பதற்கு தட்டில் என்னென்ன பொருட்களை நீங்கள் வைப்பது சிறப்பு, தமிழ் புத்தாண்டு அன்று குலதெய்வ வழிபாடு செய்யும் முறை மற்றும் அன்றைய தினம் உங்களுடைய பூஜை அறையில் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா சகல நன்மைகளும் ஏற்படும். தமிழ் புத்தாண்டு குறித்த அனைத்து முழுமையான தகவல்களையும் நாம் இப்போ இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் என்பது சூரிய பகவான் தன்னுடைய ஓராண்டு பயணத்தை நிறைவு செஞ்சுட்டு மீண்டும் புதிய பயணத்தை துவங்கக்கூடிய நாள் தான் சித்திரை மாதம்னு சொல்கிறோம். இந்த நாளில் தான் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்க துவங்கியதாக சொல்லப்படுது. சூரிய பகவான் மேச ராசியில் துவங்கி மீன ராசி வரை 12 ராசிகளிலும் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்வதை தான் ஒரு ஆண்டு என்று நாம் எடுத்துக்கிறோம். சித்திரை மாத பிறப்பு என்பது மங்களங்களினுடைய பிறப்பாக கருதப்படுது. அதனால தான் இந்த நாளில் பஞ்சாங்கம் படிக்கும் வழக்கம் இருக்குது. இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது என்பதை நாம் முன்கூட்டியே கணித்து தெரிந்து கொள்வதற்கும் அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ளவும் பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதற்கும் தமிழர்களாகிய நாம் பழங்காலம் தொட்டு இன்று வரை பின்பற்றி வரும் ஒரு பழக்கமாக இது இருந்து வருகின்றதுங்க. தமிழ் புத்தாண்டானது குரோதி வருடம் என்கின்ற பெயரில் சித்திரை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்பட உள்ளதுங்க. அதாவது 14/4/2024 அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்பட உள்ளது. தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய 4 செயல்கள் இருக்குங்க. ஒன்று, சித்திரை கனி காணுதல். இரண்டாவது, மருத்து நீர் குளியல். மூன்றாவது, கை நீட்டம். நான்காவது, நீங்கள் புதிய தொழில் தொடங்கணும்னா அந்த தொழிலை எந்த நாளில் எந்த நேரத்தில் தொடங்குறது சிறப்பு என்பது பற்றின முழுமையான தகவல்களை நேரத்தோடு தெரிஞ்சுக்க போகிறீங்க. சித்திரை 1ஆம் தேதிக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதி இரவே சித்திரை 1ஆம் தேதி அன்னைக்கு சித்திரை கனி காண்பதற்காக நீங்கள் ஒரு தாம்பூல தட்டில் முக்கனிகளான மா, பலா, வாழை ஆகிய மூன்றையும் அடுக்கி வச்சுக்கோங்க. முக்கனிகள் கிடைக்கலனா ஏதாவது ஒரு கனியை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதோடு வெற்றிலை, பாக்கு, ஏதாவது ஒரு வகை பூ, மஞ்சள், குங்குமம், இனிப்பு வகைகள், அதோடு மிகவும் முக்கியமாக ஏதாவது நாணயங்களோ ரூபாய் நோட்டுகளோ அல்லது ரூபாய் கட்டுகள் இருந்தாவோ அதோடு வைத்து, அது கூட உங்ககிட்ட தங்க நாணயங்கள் இருந்தால் அதையும் வைக்கலாங்க. இது எல்லாவற்றையுமே ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு நாள் முன்பே தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்தவுடன் அந்த கண்ணாடி வழியாக நீங்கள் தாம்பூலத்தில் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் பார்க்கும் விதமாக இருக்கணும்.
இந்த பொருட்களை நீங்கள் உறங்கக்கூடிய அறையில் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பூஜை அறையில் கூட வைத்துக்கலாங்க. நீங்கள் காலையில் எழுந்ததும் இந்த பொருட்களை பார்க்கும் விதமாக தயார் செஞ்சு வச்சுக்கோங்க.
ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது 14/4/2024 குரோதி வருடம் சித்திரை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சித்திரை கனிக்கான உகந்த நல்ல நேரம் விடியற் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு, அதாவது 4:30லேருந்து 5:16க்குள்ளே நீங்கள் இந்த நிகழ்வை செய்யலாம். அப்படி அந்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் காலையில் சித்திரை கனிக்கான உகந்த நல்ல நேரம் 7:30லிருந்து 8:30 வரை. இந்த நேரத்திலையும் நீங்கள் இந்த சித்திரை கனி காணும் நிகழ்வை வச்சுக்கலாங்க. மருத்து நீர் குளியலில் மருத்து நீரில் சேர்க்கப்பட வேண்டிய பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாழம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணுகிராந்தி, ஸ்ரீதேவியார், செங்கழுநீர், வில்வம், அருக்கு, பீர்க்கு, பால், கோசலம், கோமயம், கோரோசனை, மஞ்சள், திப்பிலி, சுக்கு போன்றவற்றை சேர்த்து காய்ச்சப்படும் மருத்து நீரை தலையில் தேய்த்து நீராடினா நல்ல பலன்கள் பெறலாம் என்பது நம்பிக்கை. இப்படி தான் காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் மருத்து நீர் தயாரித்து அதை தலையில் தேய்ச்சிக்கிட்டு நீராடுவாங்க. நம்மளால் இத்தனை பொருட்களையும் வாங்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் குளிக்கக்கூடிய நீரில் சிறிதளவு மஞ்சள், உப்பு மட்டும் சேர்த்து அந்த நீரில் கங்கை, காவிரி என்று அனைத்து விதமான புண்ணிய நதிகளும் வந்து இறங்கி நமக்கு ஆசீர்வாதம் செய்யணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த நீரை நீராடி கொள்ளலாம். பாரம்பரியமாக மருத்து நீர் குளியல் செய்பவர்களுக்கு இது தெரியும். மருத்து நீர் குளியல் வைக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் அந்த நீரை வைப்பாங்க. உங்களால் இந்த நேரத்தை பின்பற்ற முடிஞ்சால் பின்பற்றிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் 14ஆம் தேதி கூட நல்ல நேரத்தில் செஞ்சுக்கலாம். வழக்கமாக பின்பற்றிட்டு வரவங்களுக்கு நான் இந்த நேரம் குறிப்பிடுறேன். மருத்து நீர் வைக்க உகந்த நல்ல நேரம் 13/4/2024, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு மாலையில் 4:15 முதல் நள்ளிரவு 12:15 வரைக்கும் நீங்கள் மருத்து நீரை வச்சு தேய்ச்சிக்கலாம். அப்படி 13ஆம் தேதி செய்ய முடியாதவர்கள் 14ஆம் தேதி ஏப்ரல் 14/4/2024 அன்னைக்கு, ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு விடியற் காலையில் 4:30லேருந்து 5:16க்குள்ளே நீங்கள் இந்த மருத்து நீர் குளியலை எடுத்துக்கலாம். அந்த நேரத்துலையும் எடுக்க முடியாதவர்கள் காலையில் 7:30லேருந்து 8:30க்குள்ளே எடுத்துக்க முயற்சி பண்ணுங்க. குரோதி வருடமானது சரியாக 13/4/2024 சனிக்கிழமை இரவு 8:15 பிறக்கிறதுனால தாங்க மருத்து நீர் வைக்கும் நேரம் நாம் குறிப்பிட்டிருக்கோம் 13ஆம் தேதின்னு. அப்படி 13ஆம் தேதி முடியாதவர்கள் 14ஆம் தேதி நாம் சொன்ன நேரத்தை பின்பற்றி கொள்ளுங்க. கை விசேடம் வழங்கும் நேரம், அதாவது உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய காசுகளை வாங்க சரியான நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி காலை 7:57 முதல் 9:56 வரையில் அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கலாம். அல்லது 14ஆம் தேதி காலை 9:59 முதல் நண்பகல் 12:01 வரைக்கும் வழங்கலாங்க.
வியாபாரம் மற்றும் புதிய கணக்குகள் ஆரம்பிக்க உகந்த நல்ல நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 15ஆம் தேதி அன்னைக்கு செய்கிறது சிறப்பு. அதாவது 15/4/2024 அன்னைக்கு திங்கட்கிழமை காலையில் 9:08 மணிக்கு தொடங்கி காலை 9:51 வரைக்கும் நீங்கள் புதியதாக ஏதாவது தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தொடங்கலாம். அதே நாள் காலையில் 9:55லேருந்து 10:31 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. இந்த நேரத்தின்படி உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யலாம். மிகவும் முக்கியமாக தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன பொருட்களை உங்களுடைய இல்லத்துக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கலாம் என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. அன்றைய தினம் நீங்கள் உப்பு, மஞ்சள், அரிசி, கற்கண்டு ஆகிய பொருட்களை வாங்குறது சிறப்பு. இந்த பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக பார்க்கப்படுது. இவற்றை தமிழ் புத்தாண்டு நாளில் வாங்கி வீட்டில் வைக்கும்போது இந்த வருடம் முழுவதுமே எந்த குறையும் ஏற்படாது என்பது ஐதீகம். தமிழ் புத்தாண்டு தினத்தில் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது சிறப்பு. கோதுமை உணவுகளையும் தீவனமாக நீங்கள் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் யாராவது 2 பேருக்கு உணவளிக்கலாம். இந்த பதிவின் மூலயமா நீங்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கனி காணுதல் நிகழ்வு எப்போ செய்யலாம், சித்திரை கை நீட்டம் எப்படி செய்யணும், புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் எப்போ தொடங்குறது சிறப்பு, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு உங்களுடைய இல்லத்தில் என்னென்ன பொருட்களை வாங்கி வைக்கலாம் என்பது பற்றின நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.